கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். RSS இஸ்லாமிய மக்கள் மீது, கிறிஸ்துவ மக்கள் மீது, தலித் சமுதாய மக்கள் மீது, சமூக நல போராளிகள் மீது நடத்துகின்ற தாக்குதலை தடுத்திடு, தடுத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். RSS BJP மத வெறி அரசியலை தேசம் முழுமைக்கும் கலவரத்தை தூண்டுகின்ற RSS BJP Amit Shah Modi கும்பல் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி சார்பிலே மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். RSS BJP பாசிச நடவடிக்கை வெறுப்பு அரசியல் கண்டிக்கின்றோம். சிறுபான்மை மக்கள் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது, கிறிஸ்துவ மக்கள் மீது, தலித் சமுதாய மக்கள் மீது, சமூக நல போராளிகள் மீது நடத்துகின்ற தாக்குதலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
இந்தியாவில் பல மாநிலங்களில் அத்தகைய இயக்கத்தில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்களுடைய வீடுகளை, கடைகளை புல்டோசர் கொண்டு தகர்க்கக்கூடிய மோசமான வேலையை உத்தரப்பிரதேச பிஜேபி அரசு, மத்திய பிரதேச பிஜேபி அரசு, டெல்லியிலே பாஜக தலைமையில மாநில மாநகராட்சி நிர்வாகம் எல்லாம் அத்தகைய கொடுமைகளை செய்திருக்கிறார்கள். அந்த நடந்த வன்முறையில் கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேல் எரித்து கொல்லப்பட்டார்கள். அதற்கு நீதி கிடைக்கும், நீதி கோரக்கூடிய அடிப்படையில் ஜாக்கியா சாஃப்ரி அவர்களும் மனித உரிமை காவலர் டீஸ்டா செட்டில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அந்த 2002ஆம் ஆண்டு குஜராத்தில் 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், அழித்தொழிக்கப்பட்டார்களே. தீர்ப்பளித்ததோட தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த வழக்கை தொடுத்த டீஸ்டா செட்டில்வாட் அவர்கள் மீதும் அந்த வன்முறை நடைபெறுகிற போது IPS பதவி ராஜினாமா செய்த IPS அதிகாரி ஸ்ரீகுமார் மீதும் வழக்கு தொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்புல அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
என்ன கொடுமை அது? யாராவது நீதி கோரி வழக்கு தொடுத்தா வழக்கு தொடுத்தவங்க மீது வழக்கு போட வேண்டும் நீதிமன்றம் தீர்ப்பளிக்குமா? கடந்த 75 ஆண்டுகள் இத்தகைய தீர்ப்பை நாம் கண்டதில்லை, பார்த்ததில்லை. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு டீஸ்டா செட்டல்வாட் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து ஓய்வு ராஜினாமா செய்த ஸ்ரீகுமார் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கைது செய்யப்பட்ட அந்த மனித உரிமை போராளி டீஸ்டா செட்டல்வாட் அவர்களையும் அந்த முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஸ்ரீகுமார் விடுதலை செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கோருகிறோம்.